இந்த கடை நடத்துறதுல ஒரு பிரச்சனைனா என்ன பிரச்சனை தெரியுமா? சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்துட்டு சிகரெட் கேக்குறாங்க. யாருக்குடான்னு கேட்டா, எங்க தாத்தா வாங்க சொன்னாங்க, எங்க அப்பா வாங்க சொன்னாங்க அப்படின்ட்டு. சரி, தாத்தா உடம்பு முடியாம இருப்பாங்க, அவங்களால நடந்து வர முடியாது, வாங்க சொல்றாங்களாங்கட்டின்னு நினைச்சு ஒரு வாட்டி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது நாள் அதே அந்த மாதிரி தான் வந்தாங்க. வந்து காலி தீப்பெட்டி இருக்காக்கா, ஒரே ஒரு தீக்குச்சி கொடுங்க, அப்புறமா வந்து சிகரெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாம் இத்துணூண்டு இத்துணூண்டே இருக்கு. எனக்கு டவுட் இருந்து, இல்லடா உங்க தாத்தாவே வந்து வாங்கிக்க சொல்லுங்க, உங்க அப்பா என்ன உங்க அப்பாவே வந்து வாங்கிக்க சொல்லு, இங்க சிகரெட் இல்ல அப்படின்னு சொல்லி. அதான் அக்கா அங்கதானே இருக்கு, எத்து கொடுங்க, தாத்தால நடந்து வர முடியாதக்கா அப்படின்னாங்க. பரவாயில்லடா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அதுக்கு மேல் பட்டுட்டு என் வீடியோஸ் அந்த பையன் பார்த்திருப்பான் போல இருக்கு. என் வீடியோஸ் கீழே வேட உங்க கேட்டா ஒழுங்கா கொடுக்க மாட்டியாடி அப்படின்னு சொல்லி இத்தினோண்டு பையன் மெசேஜ் பண்ணியிருக்கான். எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னொன்னுன்னா, அதுவும் என் புள்ள சைஸ் தான் இருக்கும், சின்ன புள்ளதான், அது நம்ம கண் எதிர்க்கே கெட்டு போறது எப்படி இருக்கும்? இதெல்லாம் பெத்தவங்க கவனிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. எதுக்குதான் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு தப்பு நடக்குது, அதை நம்ம தட்டி கேட்டோம்னா இத்தினூண்ட பையன், அந்த பையன் வாயில வர சொல்லுங்கள பாத்தீங்களா எப்படி எல்லாம் பேசுறான்னு. கடை நடத்தலாமா வேணான்ற மாரி இருக்கு எனக்கெல்லாம்.